இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குள.ச்சல் அருகே கள்ளக்காதல் ஜோடி விஷம் குடித்ததில் காதலி பரிதாபமாக இறந்துவிட்டார். காதலனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குமரி மாவட்டம் குள.ச்சல் அருகே கூட்டமாவு பகுதியை சேர்ந்தவர் சுஜின். இவர் ஒரு டிரைவர். இவருடைய மனைவி ஜெசி. இந்த பெண்ணுக்கு வயது இருபத்தி ஒன்பது. இரண்டு பேரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். சுஜியின் பக்கத்து வீட்டை சேர்ந்த உறவினர் விபின் ராஜ்குமார். இவருக்கு வயது முப்பத்தி ஒன்பது. இவர் ஒரு கூலி தொழிலாளி. விபின் ராஜ்குமாருக்கு புஷ்பலதா என்கின்ற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வழக்கம் போல வேலைக்கு சென்ற விபின் ராஜ்குமார் இரவு வெகு நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவருடைய மனைவி புஷ்பலதா குள.ச்சல் போலீசில் இது பற்றி புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வந்தனர். இந்த நிலைமையில்தான் நேற்று முன்தினம் மாலையில் கூட்டமாவு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தின் பின்புறம் விபின் ராஜ்குமார் மற்றும் சுஜினின் மனைவி ஜெசி ஆகியோர் ஒன்றாக விஷம் குடித்து மயங்கி கிடப்பதை அந்த வழியாக சென்றவர்கள் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உடனே அக்கம்பக்கத்தினர் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இது தொடர்பாக குள.ச்சல் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது ஜெசிக்கும் விபின் ராஜ்குமாருக்கும் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது கள்ளக்காதலாக மாறியதும், இது பற்றி வெளியே தெரிந்தால் தங்களை பிரித்து விடுவார்கள் என்று நினைத்து இரண்டு பேரும் தற்கொலை செய்ய விஷம் குடித்ததும் தெரிய வந்தது. இந்த நிலைமையில்தான் நேற்று சிகிச்சை பலனின்றி ஜெசி பரிதாபமாக இறந்துவிட்டார். விபின் ராஜ்குமாருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கள்ளக்காதல் ஜோடி விஷம் குடித்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாருங்க, இந்த நாட்டில் நல்ல காதல் பண்ணுறவங்க கூட யாரும் விஷம் குடிச்சு சாவறதில்ல. ஒரு காதல் போனால் பரவாயில்லன்ட்டு இன்னொரு காதல் தேடி போயிடுறாங்க. ஆனால் இந்த கள்ளக்காதல் ஜோடிகள் பண்ணுற அட்டகாசத்தை பாருங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.